ஒரு ரயில் இத்தனை கிலோமீட்டர் தான் லிட்டருக்கு கொடுக்கும் என்று உறுதியாக நேரடியாகச் சொல்வது கடினம். ஏனெனில் அதன் மைலேஜ் பாதை, எந்த வகையான பயணிகள் ரயில், எக்ஸ்பிரஸ், அதிவிரைவு பயணிகள் மற்றும் அதில் உள்ள பெட்டிகளின் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். ஒரு ரயிலின் மைலேஜை பாதிக்கும் மிகப்பெரிய காரணி அது எத்தனை பெட்டிகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதுதான். பெட்டிகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் இயந்திரம் குறைந்த சுமைகளை இழுத்தால் போதும். ஒரு டீசல் இன்ஜினின் மைலேஜ் ஒரு மணி நேர அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை பெட்டிகள் கொண்ட ரயில்களின் என்ஜின் ஒவ்வொரு ஒன்று கிலோ மீட்டர் தூரத்திற்கும் ஆறு லிட்டர் டீசலை பயன்படுத்துவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பயணிகள் ரயில்களை விட சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் குறைவான டீசலை பயன்படுத்துகின்றன என்ற தகவல் ஆச்சரியம் அளிப்பதாக உள்ளது. பயணிகள் ரயில் என்ஜின்கள் ஒவ்வொரு ஒன்று கிலோ மீட்டருக்கும் ஐந்து முதல் ஆறு வரை லிட்டர் டீசலை பயன்படுத்துகின்றன. பயணிகள் ரயில்கள் ஏறக்குறைய அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்ல வேண்டியதுதான் இதற்கான காரணமாகும். பன்னிரண்டு பெட்டிகளை இழுக்கும் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்று கிலோ மீட்டர் தூரம் பயணிக்க நான்கு புள்ளி ஐந்து லிட்டர் டீசல் செலவழிக்கிறது. இந்த வகையில் பார்த்தால் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் ஒரு லிட்டர் டீசலில் இருநூற்று முப்பது மீட்டர் தூரம் வரையிலும், பேசஞ்சர் ரயில்கள் நூற்று எண்பது முதல் இருநூறு வரை மீட்டர் வரையிலும் தோராயமாக செல்லலாம்.